கட்டுப்பாடுகள் இல்லாமல் நம்ம எல்லா உணவுகளையும் சாப்பிட்றோம். நம்ம சாப்பிடாத உணவுகளே கிடையாதுங்கிற மாதிரி எல்லா கிட்டத்தட்ட எல்லா உணவுகளையும் நம்ம சாப்பிட்றோம், கட்டுப்பாடுகளே இல்லாத இல்லாத அளவுக்கு. அதனால் என்ன ஆகுதுன்னா கட்டுப்பாடு இல்லாமலே நம்ம வாழ்க்கை அமைஞ்சு போச்சு. மனித வாழ்க்கை என்பது கட்டுப்பாடுகள் இல்லாமல் போயிடுச்சு. அப்புறம் மனுஷங்களோட அறிவும் எப்படிப்பட்டதுன்னா கட்டுப்பாடுகளே இல்லை, கட்டுப்பாடற்ற அறிவு. அப்போ கட்டுப்பாடற்ற அறிவு, பாதுகாப்பற்ற அறிவு, பாதுகாப்பற்ற வாழ்க்கை. இப்போ இந்த அறிவு தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலக அறிவு என்பது பாதுகாப்பற்ற அறிவு, பாதுகாப்பு இல்லாத அறிவு, கட்டுப்பாடுகள் இல்லாத அறிவு, கட்டுப்பாடுகள் இல்லாத வாழ்க்கை, கட்டுப்பாடுகள் இல்லாத தொழில்கள், க அது மாதிரி கட்டுப்பா கட்டுப்பாடுகளே இல்லாத ஒரு சுதந்திரம், கட்டுப்பாடுகளே இல்லாத உணவுகளை உண்பதால் கட்டுப்பாடுகளே இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்கிறார்கள், கட்டுப்பாடுகளே இல்லாத தொழில்களை செய்கிறார்கள், கட்டுப்பாடுகளே இல்லாத ஒரு சுதந்திரத்தை அனுபவிக்கிறார், கட்டுப்பாடுகளே இல்லாத அறிவை பெறுகிறார்கள். கட்டுப்பாடுகள் இல்லை, அந்த அறிவில் கட்டுப்பாடுகளே இல்லை. அவங்க அறிவுக்கு இதுதான் வரையறை, இதுதான் எல்லை, எல்லாமே எல்லாமே அறிவு தான் அப்படின்ற மாதிரி கட்டுப்பாடுகளே இல்லாத அறிவுக்கு அறிவை தேடி இந்த மனுஷங்க போராடுறாங்க. கட்டுப்பாடுகள் இல்லாத அறிவை பெறுவதற்காக தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் மனுஷங்க போராடிக்கிட்டு இருக்கு. காரணம் என்னென்னா உணவில் கட்டுப்பாடு இல்லை. உணவில் வந்து அந்த கட்டுப்பாடுகளை, கட்டுப்பாடுன்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? இப்போ நான் கேட்குறேன், கட்டுப்பாடுன்னா என்னன்னு தெரியணுமா உங்களுக்கு? இப்போ அப்போது கட்டுப்பாடு கட்டுப்பாடான உணவுகளை சாப்பிடுங்க. அது மனித உணவை சாப்பிடுங்க. சாப்பிட்ட அது சாப்பிட்றதுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறது அப்போ தான் தெரியும். அதை சாப்பிடும்போது தான் உங்களுக்கு கட்டுப்பாடுன்னா என்னன்னு தெரியும். ஒரு கட்டுப்பாடை நீங்கள் உணரணும்னு நினைக்கிறீங்களா? கட்டுப்பாடு எந்த எத்தகைய தன்மை உடையது என்பதை தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறீர்களா? போய் மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடுங்க. அதாவது தானிய உணவு சாப்பிடாதீங்க. மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய் தா சாப்பிடாதீங்க. உப்பெல்லாம் சேர்த்துக்காதீங்க. இதெல்லாம் சேர்த்துக்காம காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பருப்புகள், பயிர் வகைகள், கடலைகள் இதை இதை மட்டுமே சாப்பிடுங்க. இதை மட்டுமே உங்களால் எத்தனை நாளைக்கு சாப்பிட முடியுதுன்னு பார்ப்போம். அப்போ இதுதான் மனித கட்டுப்பாடு. கட்டுப்பாடுன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா அந்த உணவை போய் சாப்பிடுங்க. உங்களால் அந்த உணவு அந்த உணவை மட்டுமே எத்தனை நாள் சாப்பிட முடியும்? உப்பே சேர்த்துக்காம உங்களால் உணவு சாப்பிட முடியுமா? காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பருப்புகள், பயிர் வகைகள் இதை எத்தனை நாளைக்கு நீங்கள் சாப்பிடுவீங்க? கஷ்டமாக இருக்குமா இல்லையா? அதுதான் கட்டுப்பாடு. கட்டுப்பாடுன்னா என்னன்னு போய் தெரிஞ்சுக்கோங்க. உணவை உணவு மூலமாகவே தெரிஞ்சுக்கலாம். கட்டுப்பாடுனா என்னப்பா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களால் சாப்பிட முடியலப்பா, என்னால் ஒரு நாள் கூட சாப்பிட முடியல அப்படின்னா ஒரு நாள் கூட உங்களால் கட்டுப்பாடாக இருக்க முடியலன்னு அர்த்தம். ஒரு நாள் கூட என்னால் ரெண்டு நாள் தான் ரெண்டு நாள் சாப்பிடுவேன், ஆனால் மன அழுத்தமாக இருக்குது, ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்குது, அப்படின்னா அதான் கட்டுப்பாடுங்கிறது. கட்டுப்பாடுன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் கட்டுப்பாடுன்னா என்னன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க, ஏதோ ஒன்று நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. கட்டுப்பாடுன்னா அதை உணவின் மூலமாக, உணவில் உள்ள கட்டுப்பாடு தான் வாழ்க்கையில் பிற பகுதிகளில் பிரதிபலிக்கும். உணவில் இல்லாத கட்டுப்பாடு வாழ்க்கையில் இருக்காது. உணவில் நீ என்ன கட்டுப்பாடு? மனித உணவுகளை மட்டுமே சாப்பிட்றது தான் உணவு கட்டுப்பாடு, இயற்கையான உணவு கட்டுப்பாடு. கட்டுப்பாடுன்னா எப்படிப்பட்டது, எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு தெரிஞ்சுக்கணுன்னா போய் மனித உணவுகளை மட்டுமே ஒரு பத்து நாள் சாப்பிட்டு பாருங்கள். பத்து நாள்லாம் உங்களால் சாப்பிடவே முடியாது, ரெண்டு நாள் கூட சாப்பிட முடியாது. உப்பு இல்லை, உப்புலாம் சேர்த்துக்கக்கூடாது. உப்புலாம் சேர்த்துக்காமல் ஒரு ரெண்டு நாள் நீங்கள் வந்து மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடுங்க. தானியங்களை சாப்பிட, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, தானியங்கள்லாம் சாப்பிடவே கூடாது. மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய் இதெல்லாம் சாப்பிடவே கூடாது. இதெல்லாம் கட்டுப்பாடுகள் இல்லாத உணவுகள். கட்டுப்பாடற்ற ஒரு உணர்வோட உணர்வோட தன்மை எப்படி இருக்கும்? ஒரு கட்டுப்பாடற்ற வாழ்க்கை எப்படி இருக்கும்? கட்டுப்பாடற்ற ஒரு உணர்வின் தன்மை எப்படி இருக்கும்? கட்டுப்பாடற்ற சுதந்திரம் எப்படிப்பட்டதாக இருக்கும்? அதுதான் நம்ம தற்போது வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் கட்டுப்பாடுகள் இல்லாத ஒரு தன்மையை பற்றிய கட்டுப்பாடுகளே இல்லைன்னா அது எப்படி இருக்கும்? பாதுகாப்பு இருக்காது, அதில் ஆபத்து இருக்கும், அழிவு தான் இருக்கும். அதுக்கு தான் கட்டுப்பாடு. ஒரு வட்டத்துக்குள்ளே நீ சுதந்திரமாக இருக்கணும். எனக்கு வட்டமே கிடையாது, நான் எனக்கு எல்லையே கிடையாது அப்படின்னு நீ சுற்றி திரிஞ்சேன்னா அழிவை நோக்கி தான் நீ போவ. அதனால் கட்டுப்பாடுன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? இது நாள் வரைக்கும் நீங்கள் வாழ்க்கையில் தெரிஞ்சிருக்கவே மாட்டீங்க. கட்டுப்பாடுன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. எனக்கு கூட நான் இன்னும் கூட நான் காய்கறிகள், கீரை கீரை நான் மனித உணவை சாப்பிட்றேன்னா கூட நான் கூட இப்போ உப்பு போட்டு இந்த காய்கறி பொரியல் சாப்பிட்டுட்ருக்கேன். வெறுமனே உப்பே சேர்க்காம நான் வந்து உணவு முறைகளை நான் இன்னும் எடுத்துக்கல. உப்பு கூட சேர்க்காம நான் இன்னும் மனித உணவுகளை முழுமையாக நான் இன்னும் சாப்பிட ஆரம்பிக்கல. ஆனால் தானியங்களை தவிர்த்துட்டேன். மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய் இதெல்லாம் தவிர்த்துட்டேன். ஆனால் உப்பு போட்டு காய்கறி பொரியல்லாம் சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். ஆனால் அஞ்சு நாள் நான் பட்னியாக கிடந்திருக்கேன். தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு அஞ்சு நாள் பட்னியாக கிடந்திருக்கேனே தவிர மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடு சாப்பிடுகிற ஒரு அனுபவம், அதாவது உப்பு கூட சேர்க்காத அளவுக்கு தூய்மையான ஒரு மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடுகிற அனுபவம் எனக்கு கூட இன்னும் கிடையாது. ஒருவேளை அதை நோக்கி நான் போவேனா, இது என் மனசு சொன்னால் நான் போவேன். அப்போ க அப்போ தான் நீங்கள் கட்டுப்பாடுனா என்னன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். எனக்கும் ஓரளவுக்கு தெரியும். நான் வந்து தானியங்களை தவிர்த்துட்டேன். மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய் இதெல்லாம் தவிர்த்துட்டேன். அதனால் என்னால் கட்டுப்பாடுனா என்னன்னு எனக்கு சொல்ல தெரியும். ஒரு எழுபது சதவீதம் சொல்ல தெரியும். இந்த உப்பை மட்டும் நீக்கிட்டு ஒரு ஒரு வாரம் சாப்பிட்டு பார்க்கணும். உப்பே சேர்க்காம ஒரு வாரம் சாப்பிட்டு பார்க்கணும். உப்பு சேர்க்காத உணவுகளை ஒரு வாரம் சாப்பிட்டு பார்க்கணும். தானியங்கள், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய் இதையும் சேர்க்காம மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடணும். தூய்மையான முழுமையான கலப்பு இல்லாத, கலப்படம் இல்லாத மனித உணவுகளை நாம் சா நான் சாப்பிட சாப்பிடுகிறேன் சாப்பிடுவேன். அது எப்போன்னு தெரில. கலப்படமே இருக்கக்கூடாது. உப்புலாம் ஒரு கலப்படம். மனித உணவுகளில் உள்ள ஏற்பட்ட கலப்படம் தான் இந்த மாமிசம், தயிர், மோர், வெண்ணெய், நெய் இது எல்லாமே, தானியங்கள் இது எல்லாமே மனித உணவுகளில் ஏற்பட்ட கலப்படம். மீன் இது எல்லாமே, மீன்லாம் மனித உணவே கிடையாது.
அதனால் மனித மனித அறிவும் எப்படின்னா கலப்பட அறிவு, தூய்மையான மனித அறிவு கிடையாது. இந்த இயந்திர அறிவியல் உலகத்துக்கு அப்படிப்பட்ட அறிவு தான் தேவையாக இருக்குது. ரொம்ப ஆபத்தான அறிவு, அழிவு அழிவை நோக்கி செல்கிற அறிவு. அது உணவுகளிலிருந்து தான் ஆரம்பிக்கிறது. உணவுகளில் இவங்க கட்டுப்பாடாக இல்லை, உணவு முறையில் ஒரு கட்டுப்பாடு இல்லை, ஒரு பாதுகாப்பு இல்லை. அதே உணவுகள் தான் பாருங்கள், அதை சாப்பிட்டு நோய்கள் வரும். வீட்டுக்கு வீடு ஏன் நோய் வருது? கட்டுப்பாடு இல்லாத உணவுகளை சாப்பிட்டா நோய் தான் வரும். அதே மாதிரி கட்டுப்பாடு இல்லாத உணவுகளை சாப்பிட்டுட்டு கட்டுப்பாடுகள் இல்லாத ஒரு சுதந்திரத்தோடு வாழ்ந்தீங்கன்னா அந்த வாழ்க்கை ஆபத்தை நோக்கி தான் போகும், அழிவை நோக்கி தான் போகும். அதுக்கு தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகமே அதற்கு உதாரணம்.